அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பு உழவு அதிகார தொகுப்பாக வருகிறது. வள்ளுவர் எப்படி ஒவ்வொரு அதிகாரத்தையும் உயர்த்தி சொல்றாரோ அந்த மாதிரி நானும் சொல்றேன். இந்த உழவுங்கிற அதிகாரம் எனக்கு மிகவும் பிடித்த மனதுக்கு நெருக்கமான அதிகாரங்களில் ஒன்று. அதிலிருந்து வரக்கூடிய குறள்களை தொகுத்து அதனுடைய பொருள்களையும் தொகுத்தளிக்கிறேன். முதல் குறள், சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. இந்த சுழலும் உலகமானது ஏர் பிடித்து உழும் விவசாயியின் பின்னால்தான் சென்று கொண்டிருக்கிறது. அதனால் எவ்வளவு துன்பங்கள் வந்த பொழுதிலும், துயரங்கள் வந்த போதிலும், சோதனைகள் வந்த போதிலும் உழவு தொழில்தான், விவசாயம்தான் முதன்மையான தொழில். இதற்கு என்னுடைய துடிப்பா, சுற்றும் பூமி விவசாயி பின்னால், தடைகள் தாண்டி விவசாயமே செல்கிறது முன்னால். இந்த பல குறள்களுக்கு என்னுடைய அன்பிற்குரிய அக்கா இன்சுவை அவர்கள் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். என்னுடைய கண் மருத்துவ ஆசான் சங்கரநேத்ராலயனுடைய தலைவர் திரு மருத்துவர் சுரேந்திரன் அவர்களும் பின்னூட்டம் அளித்துள்ளார்கள். அதை அந்தந்த குறளுக்கு பின்பாக கூறி வருகிறேன். இந்த குறளுக்கு அக்கா அளித்துள்ள பின்னூட்டம், வோல்காவிலிருந்து கங்கை வரை என்னும் புத்தகத்தை படிக்க வேண்டும். அதில் மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி மிகச்சிறப்பாக விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் இதுவரை படித்ததில்லை. நிச்சயம் நான் படிப்பேன். நீங்களும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த குறள், உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவரே உலகத்திற்கு அச்சாணி போன்றவர்கள். இந்த சுழலும் உலகம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தினுடைய சக்கரத்தினுடைய அச்சாணியாக யார் இருக்கிறார்கள் என்றால் உழவர்கள் தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அது ஆற்றாமல் மற்ற விஷயங்களை ஆற்றி மற்ற தொழில்களை ஆற்றிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாருமே இந்த விவசாயத்தை பொறுத்துத்தான் அவர்கள் செயலாற்றுவதால் இதுதான் அச்சாணி அப்படின்னு ஐயன் சொல்றார். என்னுடைய துடிப்பா, உழவரே உலகின் அச்சாணி, பிடிப்பார் பிற தொழிலாளரை தாங்கி. அடுத்த குறள், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். யார் விவசாயம் செய்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே உயிர்ப்புடன் வாழ்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் அவர்களை தொழுது கும்பிட்டு அவர்கள் பின்னால் செல்லக்கூடிய ஒரு தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வள்ளுவர் வலியுறுத்துறார். உண்மை உழவருக்கே, உண்மை தொழில் புரிவோர் உழவரே, மற்றோர் அவரை கும்பிட்டுச் செல்வோரே என்பது என்னுடைய துழிப்பா. இதற்கு அக்கா இன்சுவை அளித்துள்ள ஒரு பின்னூட்டம், விவசாயம் செய்யும் பயன்களை கல்யாணம் செய்ய மறுக்கும் பெண்கள் இதை கேட்க வேண்டும், இதை மட்டுமல்ல இந்த அதிகாரம் முழுவதும் கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
என் ஆசான் சுரேந்திரன் அவர்கள் அனுப்பிய பின்னூட்டம், உழவன் வாழ்கிறான் மற்றவன் நடைப்பிணம் என்று அனுப்பியிருக்கிறார். அடுத்த குறள், பலகுடை நீழலும் தன்குடைகள் காண்பர் அழகுடை நீழவர். பல குடைகளை கொண்ட அரசர்களை தன்னுடைய குடையின் கீழ், தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் வைத்திருப்பார்கள். யார் என்றால் மிக அதிக அளவு நெல் சாகுபடி செய்யும் நாட்டை கொண்ட அரசர்கள் அப்படிங்கிறது என்னுடைய பொருள். இதுக்கு என்னுடைய துடிப்பா, நெல் அதிகம் இருப்பு கொள்ளும் அரசன் எல்லா அரசர்களையும் ஆளுவான். நெல் அதிகம் இருப்பு கொள்ளும் அரசன் எல்லா அரசர்களையும் ஆளுவான். இதைத்தான் மருத்துவர் சுரேந்திரன் அவர்களும் பின்னூட்டமாக அனுப்பியுள்ளார். அக்கா அனுப்பியுள்ள பின்னூட்டம், சில ஆடம்பர விழாக்கள் போன்றவற்றை தவிர்த்தால், சிலை வைப்பது போன்றவற்றை தவிர்த்தால், பெரிய பெரிய தானியங்களை கட்டி விவசாயிகள் அவர்களுடைய விளைபொருளை சேமித்து வைக்கக்கூடிய கிடங்குகளாக அரசாங்கம் செய்யலாம் அப்படின்னு அதற்கு பின்னூட்டம் அக்கா அளித்துள்ளார்கள். அடுத்த குறள், இரவார் இரவார் கொன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலை அவர். பிச்சை எடுக்க மாட்டார். தன்னிடம் வந்து பிச்சை கேட்பவரிடம் தன்னிடம் உள்ளதை மறைக்காமல் எடுத்துக் கொடுப்பார். தன் கையால் உணவை உற்பத்தி செய்து அதை உண்பதை ஒரு இயல்பாக கொண்டுள்ள உழவர்கள் இப்படி செய்வார்கள் அப்படின்னு ஐயன் சொல்றார். இதற்கு என்னுடைய துடிப்பா, பிச்சை எடுக்காது பிச்சைக்காரர்களுக்கு மறைக்காமல் கொடுத்து உழைப்பவர் விவசாயி. இதற்கு அக்கா அளித்த பின்னூட்டம், விவசாயிகள் யாசகம் கேட்பதில்லை, அவர்கள் தற்கொலை செய்து கொண்டு மடிந்தாலும் மடிவார்களே ஒழிய பிறரிடம் சென்று யாசகம் கேட்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இவங்க திருவண்ணாமலை ஒரு தரம் போயிட்டு வந்தப்போ சாலையில் நெல் காய வச்சிருக்காங்க. அப்ப அவர்கள் கிளிகள் வளர்த்திருக்கிறார்கள். அந்த கிளிகளுக்கு கொஞ்சம் நெல் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. இல்லை அவ்வளோ வேணாங்க, கொஞ்சமா கொடுங்கன்னு வாங்கிட்டு பணம் கொடுத்தப்ப அதை வாங்கிக்கலாம். இல்லைங்க இதெல்லாம் எதுக்குங்க, ஒரு கிளிக்கு கொடுக்குற நெல்லுக்கெல்லாம் எதுக்குங்க பணம்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ அவங்களுக்கு கையில் இருந்த சில தின்பண்டங்களை எல்லாம் கொடுத்தாங்களாக்கா. அப்போ அவங்களுடைய முகம் மலர்ந்துதான் இவங்களுடைய மனம் நிறைந்தது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அடுத்த குறள், உழவினர் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவர்கள் கையை கட்டிக்கொண்டு விவசாயம் செய்யாமல் போனால் நான் எல்லா ஆசையும் துறந்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய துறவிகளாலும் அந்த துறவி நிலையை மேற்கொள்ள முடியாது, நீட்டிக்க முடியாது அப்படிங்கிறது ஐயன் சொன்ன குறளினுடைய பொருள். இதற்கு என்னுடைய துளிப்பா, விவசாயம் செய்யாத விவசாயியால் முற்றும் துறந்த முனிவரும் தவறுவார். இதற்கு அக்காவினுடைய பின்னூட்டம், விவசாயினுடைய அருமையை நம்ம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உணர்கிறோம். அவங்க வந்து சோம்பேறித்தனமா இல்லாம முட்டு வழி செலவு கூட கட்டுப்படியாகல அப்படிங்கிறதுக்காக பேசாம ரேஷன் கடையில அரிசி வாங்கி சாப்பிட்டு சும்மா இருக்கக்கூடிய ஒரு இடைநிலையில் சில விவசாயிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு அக்கா சொல்லியிருக்காங்க இதுல பின்னூட்டமா. 1037வது குறள், தொடிப்புழுதி ககுசா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும்.
நன்கு மீண்டும் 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 உழப்படக்கூடிய நிலம், ஒரு பங்கு மண்ணை கால் பங்கு ஆகும் அளவுக்கு உழப்படக்கூடிய நிலத்தில் எரு போட வேண்டியதில்லை, நிலமும் தன்னுடைய மேன்மையை விட்டு நீங்காது இருக்கும் அப்படிங்கிறது பொருள். என் துழிப்பா, நன்கு உழப்பட்ட நிலம் எருவின்றி பயிர் வளர்க்கும் செழிப்புடன் இருக்கும். இதற்கு அக்கா அளித்த பின்னூட்டம், மீண்டும் மீண்டும் உழுது நிலத்தை பண்படுத்துவது போல மீண்டும் மீண்டும் அறக்கருத்துக்களை கூறி நம் மனத்தை வள்ளுவர் பண்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நம்ம ஆசான் சொன்னது மண்ணே விருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் 1038, ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. இதில் விவசாயத்துக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கிறார் ஐயன், மன்னிக்கவும். என்ன முன்னுரிமை கொடுக்கிறாருன்னா, நீ ஏர் ஓட்டுறதை விட சிறப்பு எரு விடுறது, அதுக்கப்புறம் களை நீக்கிய பிறகு சிறப்பு நீர் விடுறது, அதை விட சிறப்பு அந்த பயிர்களை காப்பது அப்படிங்கிறார். இதற்கு என்னுடைய துடிப்பா, விவசாய முன்னுரிமை வரிசை: பயிர் பாதுகாத்தல், தண்ணீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், எருவிடுதல், ஏரோட்டுதல். இதற்கு அக்கா அளித்த பின்னூட்டம், சேரர் வரலாறு படிக்கும் போது சேரர் தான் சிறப்பானவர் என்று எண்ண தோன்றும். அவ்வாறே சோழர் பாண்டியர் வரலாறு படிக்கும் போதும் என்ன தோன்றும். ஆசான் அனுப்பியது ஏரோட்டம் தங்கத் தேரோட்டம் என்று அனுப்பியிருக்கிறார். அடுத்த குறள் 1039, செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாழின் ஊடிவிடும். நிலத்துக்கு செல்லாமல் ஒரு விவசாயி இருந்தால் எப்படி வீட்டிற்கு வராத கணவனிடம் அவனுடைய மனைவி ஊழல் புரிவாளோ அந்த மாதிரி அந்த நிலமும் அந்த விவசாயியிடம் ஊழல் புரியும் என்பது பொருள். நிலம் பாரா உழவனிடம் மனைவி போல் நிலமும் சண்டையிடும் என்பது என்னுடைய துடிப்பா. நிலத்தின் பலம் என்று என்னுடைய ஆசான் பின்னூட்டம் அனுப்பியுள்ளார். 1040வது குறள், இளமென்று அசைய இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். சோம்பேறியாக ஒரு விவசாயி என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு வீட்டில் இருந்துகிட்டே இருந்தானா அவனை பார்த்து நிலமாகிய நல்ல பெண்மணி கேலியாக கிண்டலாக சிரிப்பாள் என்பது பொருள். சோம்பேறி விவசாயி கண்டு நல்ல நிலப்பெண் கேலியாக சிரிப்பாள் என்பது என்னுடைய துழிப்பா. ஆசானுடைய பின்னோட்டம், வலிமையான விவசாயிக்கு விசுவாசமான நிலம். இது ஒரு அற்புதமான கவிதையை அவர் எழுதி அனுப்பியிருக்கார். இப்படி இவர்கள் அனுப்பிய பின்னோட்டம் மட்டுமல்லாது கொங்குநாடு தமிழ் முனைவர், தமிழ்துறை தலைவர் தொழில் தெய்வமணி அவர்கள் அனுப்பியுள்ளார்கள். அதே போல் எதிர்த்த வீட்டுக்காரர் நடராஜன் ஐயா அவர்களும் அனுப்பியுள்ளார்கள். அவர்கள் நிறைய சங்கப்பாடல்களையும் எடுத்து அனுப்பியுள்ளார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இதுல ஒரு பாட்டு நான் வந்து இந்த அதிகார தொகுப்பு சொல்லும் போது சொல்லணும்னு நினைச்சிருந்தேன்.
முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சா அதுக்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையால் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பெரியோர்கள் சொன்னபடி விவசாயம் செய்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி, விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்னப்படி, எங்கும் பறக்க வேண்டும் வண்ண கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் வண்ண கொடி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்று புரட்சி தலைவர் ஒரு அற்புதமான ஒரு பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு, ஒரு கேப் போட்டுக்கிட்டு, அற்புதமான கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு டிராக்டர் ஓட்டிக்கிட்டே பாடுவார். 1967 KV Mahadevan இசையில வெளிவந்த படம், எழுதியவர் மருதகாசி. அற்புதமான பாடல்கள். உலகம் பூரா உழவன் விவசாயின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சிறப்பை அந்த ஒரு பாடலே கொண்டு வந்தார். வழக்கமா ஒரு பாடல பாத்தீங்கன்னா ஒரு பல்லவி இருக்கும், 2 அல்லது 3 சரணம் தான் இருக்கும். இதுல 4 சரணம் கொடுத்து ஒவ்வொரு சரணத்திலையும் 3 வரிகளை 2 தரம் பாட வச்சு ஒரு மிக நீண்ட பாட்டாக KV Mahadevan அதை கொண்டு போனார். இது ஒரு விவசாயிகளுக்கான, விவசாயி பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு வேத நூல் அப்படின்னே சொல்லலாம். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராமச்சந்திரன் கிருஷ்ண சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.